பஜ்ஜி, போண்டா இது மாதிரி நம்ம செய்யும் பொழுது மாவு கொஞ்சம் மிச்சமாயிடும். பஜ்ஜி போடுறோம் அப்படின்னா பஜ்ஜி வாழைக்காய் பஜ்ஜியாக இருந்தாலும் உருளைக்கிழங்கு பஜ்ஜியாக இருந்தாலும் அந்த உருளைக்கிழங்கோ இல்லை வாழைக்காய் இருக்கிற வரைக்கும் நம்ம போடுவோம். மீதம் ஆனது அப்படியே நம்ம கொட்டிடுவோம். இப்போ அந்த மீதமான மாவில் தான் நம்ம புதுசாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் வந்து சுசியம் பண்ணியிருந்தேன். அந்த சுசியம் செஞ்ச மாவு தான் மிச்சமாயிருக்கு. சுசியம் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு மைதா மாவும் ஆஃப் கப் அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துருக்கேன். அதோட மிச்சமானது தான் இது. இதில் நான் கொஞ்சம் இஞ்சி தட்டி சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ரெட் சில்லி வந்து ஒரு டீஸ்பூனுக்கு ரெட் சில்லி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி துருவி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே மாவு மிச்சமாகிடுச்சுன்னா அதை கொட்டாமல் ரீயூஸ் என்ன பண்ணலாம் அந்த மாதிரி நம்ம பார்த்து செய்யலாம். இந்த சுசியம் செஞ்ச மாவில் தான் நான் இன்றைக்கி போண்டா செய்ய போகிறேன். கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஏன்னா பொல பொலன்னு இருக்கு இல்லையா, அதனால் கொஞ்சம் அரிசி மாவு போட்டால் திக்காயிடும். இந்த அளவுக்கு பதம் கரெக்டாக இருக்குது. இப்போ போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த வெங்காயம், அரிசி மாவு இதெல்லாம் சேர்த்தோம்ல, அதனால் பத்தாது. கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துட்டு ஆயில் விட்டுட்டு இப்போது நம்ம வந்து போண்டா போட்டு எடுத்துக்கலாம். இது போல் சின்ன சின்னதாக நம்ம போண்டா போட்டு எடுத்துக்கலாம். மாவு பிசையும் பொழுது ரொம்ப கட்டியாகவும் பிசையக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் பிசைஞ்சக்கூடாது. மீடியம் சைஸில் இருக்கணும். அப்போ தான் போண்டா கரெக்டாக வரும். இப்போ போண்டா போட்டாச்சு. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா அது மறுபக்கம் திருப்பி விட்டுறலாம். ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். இப்போ ரெண்டு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ கையில் போண்டா ஆயிலில் போட முடியல, பயமாக இருக்குது அப்படின்னா பிகினர்ஸ்க்கெல்லாம் ஒரு டிப்ஸு, ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்துகிட்டு அதில் நம்ம வந்து போட்டுக்கலாம். நான் சின்ன குழிக்கரண்டி மாதிரி தான் எடுத்துருக்கிறேன். அப்போ தான் வந்து ஷேப்பு நல்லா வரும் ஸ்பூனை விட. அதனால் இந்த குழிக்கரண்டி நான் எடுத்திருக்கேன். இதில் நம்ம கூட போட்டு எடுத்துக்கலாம்.
ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். சலசலப்பு அடங்கினோடனே ஒரு பக்கம் வெந்து வந்துடும். அடுத்த பக்கத்துக்கு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துடலாம். இது வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு மைதா போண்டா. கோதுமை நம்ம சேர்த்து கூட நம்ம போடலாம், நம்மளுடைய விருப்பம் தான். நம்மக்கிட்ட என்ன மாவு இருக்கோ அதை வந்து இருக்கிற மாவை வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம புதுசாக ஏதாவது செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நாமளும் சாப்பிட்லாம். நேற்று மீதமான சுசிய மாவு வச்சு தான் இன்றைக்கி நான் போண்டா செஞ்சுருக்கேன். சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.